அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்முடைய மகாசக்தி சித்தர் பீடம் வீடியோ பதிவில் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இன்றைக்கி நிறைய பேர் நம்மக்கிட்ட கமெண்ட் செக்ஷன்லேயாகட்டும் அல்லது வாட்ஸ்அப் மூலியமாகட்டும் எங்களுக்கு வந்து திருமணம் ரொம்ப தாமதமாகுது, ஜாதகத்தில் நிறைய தோஷங்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க, நாங்களும் எவ்வளோ இடங்கள் பார்த்துட்டோம், எவ்வளோ கோயில்கள் பார்த்துட்டோம், எவ்வளவு பரிகாரங்கள் செய்தாலுமே திருமணம் கைகூடி வரலை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு ரொம்பவே ஒரு எளிமையான முறையில் மிக விரைவிலேயே திருமணம் கைகூடி வர என்ன செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவில் பார்க்க இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படி பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. மந்திரம் என்ன அப்படிங்கிறத பார்த்தலாம். மந்திரத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வந்து ரொம்பவே எளிமையான ஒரு முறை. வளர்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். செம்பு தகடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கடையில் தாயத்து எழுதக்கூடிய தகடாக வாங்கிக்கிங்க, சரிங்களா? 6க்கு 6 தகடு கிடையாது, தாயத்து எழுதக்கூடிய ஒரு தகடு ஒன்றே ஒன்று வாங்கிக்கிங்க. நீங்கள் இந்த தகடை வந்து கடையில் வாங்கின பிறகு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இங்கே நம்ம படத்தில் காமிச்சிருக்கக்கூடிய எந்திரத்தை அதில் எழுதிக்கிங்க. நார்மலான இங்க் பேனா வந்து இங்க் இல்லாமல் நீங்கள் எழுத ஆரம்பிச்சிங்கனாலே அதில் அந்த வரி வடிவம் தெளிவாக விழுக ஆரம்பிக்கும். இந்த மாதிரி இந்த எந்திரத்தை நீங்கள் பிழை இல்லாமல் எழுதிக்கணும். படத்தில் காமிச்சிருக்கோம் பார்த்தீங்களா? இந்த எந்திரத்தை பிழை இல்லாமல் எழுதிக்கிங்க. எழுதிட்டு வளர்பிறை அன்னைக்கு வரக்கூடிய வெள்ளிக்கிழமை தான் நீங்கள் எழுதணும். சுக்கிர ஓரையில் எழுதுறது சிறப்பு. சுக்கிர ஓரையில் இந்த எந்திரத்தை எழுதிட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு தலைவாழை இலை, உங்களுடைய பூஜை அறையிலே ஒரு தலைவாழை இலை பரப்பி, பெண்களாக இருந்தால் 200 கிராம் மஞ்சள் இருக்கு இல்லைங்களா, மஞ்சள் பொடி, அது வந்து கஸ்தூரி மஞ்சள் பொடியாக இருந்தால் சிறப்பு. 200 கிராம் மஞ்சள் பொடி வாங்கி அந்த வாழை இலையில் பரப்பி அதன் மேலே இந்த எந்திரத்தை வைங்க. ஆண்களாக இருந்தால் நீங்கள் சும்மா வைக்கலாம், இல்லை அப்படின்னா பச்சரிசி பரப்பி வைக்கலாம். ஒரு 1/4 கிலோ அளவுக்கு பச்சரிசி பரப்பி அதன் மேலே இந்த எந்திரத்தை வைக்கலாம். வைத்துட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அதற்கு தூபதீப ஆராதனையோட நம்ம வழக்கமாக சொல்கிறது, அவங்களால் என்ன படையல் வைக்க முடியுமோ அந்த படையலை வச்சுட்டு தூபதீப ஆராதனையோட ஒரு விளக்கேற்றி வச்சு மனமுருகி உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் பிரார்த்தனை செய்து இப்போ நம்ம சொல்லக்கூடிய மந்திரத்தை குறைந்தது ஒரு 1008 உரு ஜபித்து அந்த தாயத்தை நீங்கள் எடுத்து, அந்த நம்ம எந்திரம் எழுதணும் இல்லைங்களா, அந்த எந்திரத்தை நீங்கள் எடுத்து தாயத்துக்குள்ளே போட்டு நீங்கள் கட்டிக்கணும். உள்ளே வந்து ஏதாவது வேர் வைக்கணுமா அதெல்லாம் எதுவுமே வேண்டாம். நீங்கள் மஞ்சள் தூள் வைத்து ஜபித்தீங்க அப்படின்னா அந்த மஞ்சள் தூளியே சிறிதளவு உள்ளே போட்டுக்குங்க. இல்லை நீங்கள் வந்து ஆண்களாக இருந்து பச்சரிசி வச்சு ஜபிச்சிருக்கீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு பச்சரிசிக்கு பதிலாக கொஞ்சம் போல் விபூதி எடுத்து போட்டிங்க அப்படின்னா போதுமானது. வேறு எதுவுமே செய்ய வேண்டாம். எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் விரைவிலேயே திருமணம் நடக்கணும் அப்படின்னா ஒரு 11 நாளைக்கு உங்களால் முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் 11 நாளைக்கு தினமும் இந்த மந்திரத்தை, நம்ம சொல்லக்கூடிய மந்திரத்தை 1008 உரு வீதம் 11 நாளைக்கு ஜபிச்சு 12வது நாள் பூஜை முடித்து 13வது நாள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த தாயத்தை கட்டிக்கணும். கால் மண்டல பூஜை வச்சிங்கன்னா ரொம்பவே சிறப்பாக வேலை செய்யும்.
எவ்வளவு பெரிய தோஷமாக இருந்தாலும் சரி, 5 வருஷமாக பொண்ணு பார்க்குறேங்க, 10 வருஷமாக பொண்ணு பார்க்குறோம், எதுவுமே கைகூடி வரல, 10 வருஷமாக வரன் பார்க்குறோம், எதுவுமே கைகூடி வரல அப்படின்னு சொன்னாலுமே கூட 48 நாளுக்குள்ளே 100% திருமணம் கைகூடும். மந்திரம் என்ன அப்படிங்கிறத பார்த்தலாம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மங்கள சண்டிகாயை ஹும்பட் ஸ்வாஹ. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மங்கள சண்டிகாயை ஹும்பட் ஸ்வாஹ. இதே போல் மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படி பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.